பட் சிட்டிலேயே நிறைய பேர் அந்த மாதிரி பண்றாங்க.
ஆமா ஆமா, கண்டிப்பா சிட்டிலயும் நிறைய இருக்காங்க. இது வந்து கதைக்கு தேவைப்பட்டது. ஒரு ஓகே, ஒரு அம்மாவோட பாயிண்ட் ஆஃப் வியூல எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு. ஏன்னா கிளைமேக்ஸ் வந்து அம்மாவோட இதுல இருக்கும். எனக்கு ஊர்ல இருந்து வந்த பையனா இன்னும் கொஞ்சம் காமிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். ஏன்னா என்ன சொன்னாலும் நம்பிப்பாங்க. இங்க கொஞ்சம் அம்மால கொஞ்சம் மெச்சூர்ட் ஆயிட்டாங்க, எதுனாலும் விசாரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஊர்ல இருந்தாங்கன்னா கொஞ்சம் அந்த இது இருக்குமோ அப்படின்னு தோணுது. அதனால
டேரக்டர் எல்லாம் வந்து இந்த திருட்டு பசங்க திருடுனா ஸ்லம்ம தான் காமிப்பானுங்க, சேரி பசங்க தான் போவானுங்க. முதல் முறையா ஐடில இந்த மாதிரி பண்றாங்கன்னு துணிஞ்சு காமிச்சிருக்கீங்க. இது எப்படி கண்டுபிடிச்சீங்க? ஸோ உங்களுக்கு உங்க ஃப்ரெண்டு யாராவது அந்த மாதிரி பண்ணியிருக்காங்களா?
இல்ல ஃப்ரெண்டு பண்ணல.
ஏன்னா ஐடில நிறைய பேர் இங்கே தான் ஒளிஞ்சிருக்காங்க.
ஆமா ஆமா, கண்டிப்பா இது ஃப்ரெண்டுன்னு பண்ணல. இது வந்து இதை பத்தி கொஞ்சம் நிறைய உண்மை சம்பவங்களை பத்தி டீட்டெயில்ஸ் எடுத்தோம். அப்படி கொஞ்சம் கொஞ்சமா செயின்ல அந்த லிங்கா கேட்கும்போது அப்போ ஒரு இந்த மாதிரி ஒருத்தவங்க உண்மையிலே இருக்கும்போது அது எங்களுக்கே ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு. ஏன்னா நம்மளுமே நீங்க சொன்ன மாதிரி அப்படிதான், நம்ம பார்க்கும்போது ஒருத்தர் ஓகே இந்த மாதிரி ஸ்லம்லயோ இந்த மாதிரி இருக்கிறவங்க தான் பண்ணுவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கோம். எனக்கே அது கேட்கும்போது ரொம்ப அதிசயமா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் சார் தான் அதை இது பண்ணியிருந்தாங்க. ஸோ நீ ஒரு டைம் பாடுறா கொஞ்சம் இது ஏதோ இதா இருக்குன்ட்டு. ஸோ அதை தேடி போகும்போது கிடைச்ச தகவல்கள் தான் ரொம்ப வியப்பா இருந்துச்சு. ஸோ அதனாலதான் அதை வந்து எப்படி இருக்கோ அதை நம்ம அப்படியே காட்டலாம் அப்படிங்கிறதுனால.
குரூப் கேங்ஸ்டர் இருக்காங்களே, அவங்களாம் வந்து ஐடியில வந்து ஹெச்ஆரா காட்டுறது எந்த நியாயம்?
ஹெச்ஆர்
ஹெச்ஆரா காட்டுறீங்க, அவர் வந்து குரூப் கேங்ஸ்டரா இருக்காரு, எல்லாத்தையும் அவர் தான் பாக்குறாரு. ஸோ வந்து இது மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கா உண்மையாலுமே? ஏன்னா ஹெச்ஆர் வந்து பண்றாங்களா?
இல்ல ஹெச்ஆர்னு இல்ல, இல்ல அவரோட போஸ்ட் அதுக்குன்னு எக்ஸாக்டான போஸ்ட் போடல.
இல்ல மென்ஷன் பண்ணிட்டீங்க அதுல.
அவர் என்ன ஐடில அவர் ஒரு போஸ்ட்ல வேலை பார்த்துட்டு இருக்காரு. அந்த மாதிரி தான் ஐடில இருக்கிற ஒரு பர்சன் இந்த மாதிரி இருக்காங்க. பேக் ட்ராப்ல அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ரெண்டாவது ஒரு முகம், ரெண்டாவது ஒரு தொழில் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறவங்க இருக்காங்க ஐடில.
சார், இந்த கிரைம்ல மெயினா வந்து யங்ஸ்டர்ஸாக நிறைய இருக்கிற மாதிரி காமிச்சிருக்கீங்க. அப்போ வந்து ஒரு பக்கம் பொண்ணுங்க, இன்னொரு பக்கம் போதை, இதுக்காக தான் நிறைய பேர் இந்த செயின் ஸ்நாச்சிங் பண்றாங்கன்ற மாதிரியா?
ஆமா ஆமா, 75% வந்து இதுக்காக தான் நடக்கிறது. அதாவது ஒரு ஆடம்பரமும் ஆடம்பரத்துக்காகவும் போதைப் பொருளுக்காகவும் தான் இந்த 75% திருட்டுகள் வந்து அதனாலதான் நடக்குது.
சார், கிளைமேக்ஸில்
இன்னைக்கு எல்லா இடத்துலயும் சிசிடிவி கேமரா எல்லாமே கொடுத்துட்டா இருக்காங்க. ஆனா நிறைய இடத்துல போலீஸ் சைனே அறுத்துருக்காங்க.
ம் ம் ஆமா ஆமா.
சேலையூர்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ போலீஸ் இந்த ஆட்சியாளர் சரியில்லைன்னு சொல்ல வரீங்களா இந்த படம் மூலயமா?
இல்ல சரி இருந்தா இன்னும் பெட்டரா இருந்தா மக்கள் சப்போர்ட்டா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க.
இல்லை, நடக்குதுன்னு
விழிப்புணர்வா
இல்ல ஆக்சுவலா இப்ப நடந்துங்க இருக்குல்ல அது.
சொல்லிட்டீங்க. இதுக்கான தீர்வு என்ன இருக்கும்? இதுக்கான தீர்வு எப்படி கொண்டு போகலாம்னு நினைக்கிறீங்க?
தீர்வு அதுதான். கவர்மெண்ட் இன்னும் கொஞ்சம் அதை, அதனால எல்லா இடத்துக்குமே சிசிடிவி இருக்கு.
இல்லை, சிசிடிவி வச்சு கண்காணிக்கல, அது இருக்கிற இடங்கள்ல ஒர்க் ஆகலை.
பட் அது என்னன்னா இன்னும் நிறைய இடத்துல ஓடாம இருக்கு.
இன்னைக்கே 4 இடத்துல நடந்திருக்கு அந்த மாதிரி.
வழிமுறை பண்ணி அதுக்காக தான் இந்த படம் எடுத்திருக்கோம்.
நம்ம ஒரு ஏற்கனவே ஒரு கொலை கேஸ் வந்து பெண்டிங்ல இருக்கு, இன்னும் யார் பண்ணாங்க கூட கண்டுபிடிக்க முடியல. ஒருவேளை காவல்துறை தவறு செஞ்சுட்டு இருக்குன்னு சொல்ல வரீங்களா?
இல்ல அப்படி சொல்ல வரல, காவல்துறை இன்னும் விழிப்புணர்வா இருக்கணும்னு சொல்ல வரல.
இல்ல இப்ப இந்த படம் அவேர்னஸுக்கா?
ஐயா ஐயா, இந்த படத்துல
நல்லா கேட்டீங்க, இந்த படம் அவேர்னஸுக்கா இல்ல வந்து இப்ப தப்பு பண்ற பசங்களுக்கு வந்து தெரியாம தப்பு பண்ண சொல்ற விஷயமா?
இல்ல இல்ல அவேர்னஸ்க்காக தான் அந்த படம்.
கடைசியா வந்து அம்மா கொலை பண்றாங்க, அது ஓகே, சாரி, அது மாதிரி விஷயம் நடக்குது, அது ஓகே. ஆனா இருந்தாலும் அவனை வந்து ரொம்ப பெருசாவே காட்டுறீங்க, ஹீரோவாவே காட்டுறீங்க, அவனுக்கு தேவைப்படுறதெல்லாம் கிடைக்குது. அப்புறமா இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வந்து அப்படிதான் பண்ணுவாங்க.
இல்ல அந்த தேவை இல்ல தேவைப்படுறது வந்து எப்படி கிடைக்கிறதுங்கிறது காமிச்சிருக்கோம். அது வந்து ஒரு கேவலமான இதாக தான் காமிச்சிருக்கோம். அவங்கள ஒரு போதைப் பொருளாகவும் ஒரு மாதுவாகவும் அந்த மாதிரி தான் காமிச்சிருக்கோம். ஸோ அந்த மாதிரி போகக்கூடாதுங்கிறதுக்காக தான் இது பண்ணிருக்கோம். அவங்கள வந்து குளோரிஃபை பண்ணல.
நீங்க இன்னொன்னு பண்ணிருக்கீங்க.
ஏன்னா இங்க போதைப் பொருள் வரத்துக்கு முக்கிய காரணம் எல்லாருக்கும் தெரியும்.
ம் ம்
காவல்துறை நடவடிக்கை எடுக்கிறான்னு தெரியுதா உங்களுக்கு? இன்னைக்கு காலையில கூட 10 கிலோ கஞ்சா ஒரு யங்ஸ்டர்ஸ் தான் பிடிச்சிருக்காங்க.
ஆமாம்மா, அந்த வீடியோ
ம் ம்
ஸோ அப்படின்னு இருக்கும்போது நீங்க லைட்டா காவல்துறையும் காமிச்சிருக்கலாமேன்னு சொல்லுவோம்.
கண்டிப்பா நான்
அதே போல யங்ஸ்டர்ஸ் தான் நிறைய நீங்க காமிச்சிருக்கீங்க.
ம் ம்
யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் காமிக்கிறீங்க. ஏன் நம்ம குகேஷ் தான் செஸ்ல வின் பண்ணிட்டு வரலையா?
ம் ம்
அவங்களும் இருக்கிறாங்க, இளைஞர்கள் இருக்கிறாங்க.
இல்ல, இளைஞர்கள் இப்படி சீரழிறாங்கன்னு சொல்றீங்க, கரெக்டா? ஓகே, இல்லைன்னு சொல்லல. பாதி பர்சன்ட் இப்படி இருக்காங்க, பாதி பர்சன்ட் இப்படி இருக்காங்க, லைட்டா காமிச்சிருக்கலாமேன்னு
நல்ல
ஆக மொத்தம் டோட்டலா காவல்துறை, இளைஞர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் எல்லாருக்குமே விழிப்புணர்வு
சொல்லுவாங்க.
அதுதான் முக்கியம்.
ராபர் படத்தோட ஹீரோ நல்லா நடிச்சிருக்காரு.
எனக்கு என்னன்னா, டேனிக்கு எத்தனை டேக் எடுத்தாரு அந்த கார்ல இருக்கிற ஷாட், அதை மட்டும் சொல்லுங்க. டேனியை சொல்ல சொல்லுங்க, இல்ல நீங்களே சொல்லுங்க.
ஆமா,
ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே ஒரே டேக் தான்.
இல்ல, அவர் டக்குன்னு சடனா அடிச்சாரு. எந்த படத்துலயும் அந்த மாதிரி பண்ணது கிடையாது. அதே போல அவர் கேரக்டர் நல்லா இருந்தது.
இல்ல இல்ல, அது
வில்லன் கேரக்டர் சூப்பரா பண்ணியிருந்தாரு.
ஏற்கனவே ஒரு படம் பண்ணிருக்காருல.
ம் இல்ல,
ஆமா, ரங்கூன் ரங்கூன்.
டேனி, நீங்க கேரக்டர் ஆர்டிஸ்டா நான் காமெடி ஆர்டிஸ்டா என்னவா இருக்கு?
இல்ல, என்னன்னா ஐயா சூப்பரான கேள்வி ஒண்ணு.
ஆ,
கேள்வியா? கேளுங்க கேளுங்க.
அதான் சொன்னா எல்லாருக்குமே விழிப்புணர்வு.
இல்ல, இது ஒரு டைம் லிமிட் எனக்கு அவ்வளவுதான் இருந்துச்சு. அடுத்த படத்துல கண்டிப்பா இந்த பாயிண்ட் இருக்கும். இல்ல, போலீஸ் அதிகாரிகளையும் நல்லவங்களும் இருக்காங்க கேட்கணும். அவர் வந்து நல்லவர், அதனால அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்லியிருக்காரு. இன்னும் அடுத்தது அவங்களோட நெகட்டிவ் ஷேடையும் நாங்க
Thank you sir.
ஆனா போலி என்கவுண்டர் சொல்லிருக்கீங்க, அது உண்மையா?
எது?
போலி என்கவுண்டர் ஒரு விஷயம் சொல்லிருக்கீங்க.
ஆமா, அது நடந்து, ஆமா, அது நடந்துட்டு தானே இருக்கு நிறைய.
இல்லை தராதுண்ணா.
அதாவது நம்ம பாக்குறோம்.
நிறையா
ஸோ நிறைய
பத்திரிகை சொல்றதானே சொல்லியிருக்கோம்.
ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க, ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க.
எதை எதை என்ன சொல்லுங்க.
போலி அக்கௌண்ட் ஒண்ணு சொல்லுங்களேன்.
எதை ஒன்று போலி கவுண்டர் சொல்லுங்க.
அடுத்த படத்துல சொல்றோம்.
நான் thank you thank you.
Danny, அந்த நீ அது சொல்லலையே, நீங்க குணச்சித்திர நடிகரா வில்லனா?
டேனி அப்புறமா.